HDFC வங்கி மூத்த குடிமக்களுக்கு புதிய அறிவிப்பு.
இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் துறை வங்கியான HDFC தற்போது FD மீதான வட்டியை அதிகரித்துள்ளது. மேலும் மூத்த குடிமக்களுக்கு வங்கி 7.90% கூடுதல் வட்டி அளிக்கிறது. HDFC வங்கி மொத்த FD மீதான வட்டியை அதிகரித்துள்ளது. ரூபாய் 2 கோடிக்கு மேல் மற்றும் ரூபாய் 5 கோடி வரையிலான எஃப்டிகள் மொத்த FD எனப்படும்.
HDFC வங்கி 7 நாட்கள் முதல் 10 ஆண்டுகள் வரை மொத்த FD ஐ வழங்குகிறது.
இந்த மொத்த எஃப்டிக்கான புதிய விகிதங்கள் பிப்ரவரி 3, 2024 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த முறை வங்கி ஒரு வருட எஃப்டிகளுக்கான வட்டி விகிதங்களை 15 மாதங்களாக உயர்த்தியுள்ளது.
ஒரு வருடம் முதல் 15 மாதங்கள் வரையிலான எஃப்டிக்கு 7.40% வட்டி கிடைக்கும்.
மூத்த குடிமக்கள் இந்த எஃப்டிக்கு 7.90% வட்டியை பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
7 நாட்கள் முதல் 14 நாட்கள் வரை பொதுமக்களுக்கு 4.75%, மூத்த குடிமக்களுக்கு 5.25%.
15 நாட்கள் முதல் 29 நாட்கள் வரை பொது மக்களுக்கு 4.75%, மூத்த குடிமக்களுக்கு 5.25%. 30 நாட்கள் முதல் 45 நாட்கள் வரை பொதுமக்களுக்கு 5.50%, மூத்த குடிமக்களுக்கு 6%.
46 நாட்கள் முதல் 60 நாட்கள் வரை பொதுமக்களுக்கு 5.75%, மூத்த குடிமக்களுக்கு 6.25%.
61 நாட்கள் முதல் 89 நாட்கள் வரை பொதுமக்களுக்கு 6%, மூத்த குடிமக்களுக்கு 6.50%. 90 நாட்கள் முதல் 6 மாதங்கள் வரை பொதுமக்களுக்கு 6.50%, மூத்த குடிமக்களுக்கு 7%.
6 மாதங்கள் 1 நாள் முதல் 9 மாதங்கள் வரை பொதுமக்களுக்கு 6.65%, மூத்த குடிமக்களுக்கு 7.15%.
9 மாதங்கள் 1 நாள் முதல் 1 வருடம் வரை பொது மக்களுக்கு 6.75%, மூத்த குடிமக்களுக்கு 7.15%. 1 வருடம் முதல் 15 மாதங்களுக்கும் குறைவானது பொது மக்களுக்கு 7.40%, மூத்த குடிமக்களுக்கு 7.90%.
15 மாதங்கள் முதல் 18 மாதங்கள் வரை பொதுமக்களுக்கு 7.05%, மூத்த குடிமக்களுக்கு 7.55%.
18 மாதங்கள் 1 நாள் முதல் 21 மாதங்கள் வரை பொதுமக்களுக்கு 7.05%, மூத்த குடிமக்களுக்கு 7.55%. 21 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரை பொது மக்களுக்கு 7.05%, மூத்த குடிமக்களுக்கு 7.55%.
2 ஆண்டுகள் முதல் 3 ஆண்டுகள் வரை பொதுமக்களுக்கு 7.00%, மூத்த குடிமக்களுக்கு 7.50%.
3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை பொது மக்களுக்கு 7.00%, மூத்த குடிமக்களுக்கு 7.50%. 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை பொது மக்களுக்கு 7.00%, மூத்த குடிமக்களுக்கு 7.50%.